உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். நமது தாத்தா இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி காவலர் நமது தாத்தா இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். நாம் தமிழர் நினைவை போற்றுவோம். உயிர் மூச்சு உள்ளவரை ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காய் போராடிய நமது தாத்தா இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். நாம் தமிழர் நினைவை போற்றுவோம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர் உறுதி ஏற்போம். இரட்டை மாலை சீனிவாசன் நினைவு நாளில் உறுதி ஏற்போம். தமிழ் தேச ஆட்சி அமைக்க நாம் தமிழரை ஆட்சியில் அமர்த்த உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். சாதி மறந்து மதம் துறந்து நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
தமிழர்.